நிர்வாகத்தில் உன் கை வரிசை பலிக்காது. எங்கள் சொத்தை சுருட்ட நினைத்தால், எங்கள் சொத்தை சுருட்ட நினைத்தால்.
அணிதிரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு தொண்டரணியினர் தகுந்த ஏற்பாடுகளையும் அந்த போராட்டத்தில் அவர்கள் பங்கு பெறக்கூடிய அந்த வாய்ப்பினையும் வந்திருக்கக்கூடியவர்கள் பேனர் வச்சிருப்பீங்க, கோச நோட்டீஸ் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். நம்முடைய ஜமாத்தின் கொடிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதையெல்லாம் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பெண்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிற்பதற்கான ஏற்பாடுகளை தொண்டரணிகள் செய்து தரவும்.
பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாபெரும் கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக செய்து இந்த போராட்டத்திலே பங்கு பெறுவதற்காக ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் இப்பொழுது அணிவகுத்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த ஆண்கள் இன்னும் சிறிது நேரத்தில் இந்த போராட்டம் ஆரம்பிக்க இருக்கின்றது. முஸ்லிம்களுக்கான வக்பு சொத்தில் முஸ்லிம்கள் அல்லாதோர் எதற்காக, முஸ்லிம்களை வஞ்சிப்பதற்காகவா என்ற கோரிக்கையை
அந்த பெண்கள் சாரை சாரையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். தொண்டரணியினர் ஆண்களை வந்து கொஞ்சம் அப்படியே பின்னாடி போக சொல்லிட்டு அவங்கள நிற்கிறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க. இந்த பெண்கள் முன்னாடி போறதுக்கு கொஞ்சம் பாதை விட்டுருங்க. அப்படி கொஞ்சம் ரொம்ப வெயில் நேரம், ரொம்ப புழுக்கமாக இருப்பதால் ஆளக்கூடிய ஒன்றிய மைனாரிட்டி பிஜேபி அரசாங்கம் இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய நோக்கத்தோடு வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சென்னை மண்டலம் சார்பாக ஆயிரக்கணக்கான சிறுபான்மை இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு கவர்னர் மாளிகையை முற்றுகையிடக்கூடிய மிகப்பெரிய
வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துல வக்ஃபுக்கு தானம் பண்றான். இந்த நிலத்தை வச்சுக்கங்கிறான். உங்க ரெண்டு பேருக்கு எங்க எரியுது? இது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது எங்க சம்பந்தப்பட்ட விவகாரம், எங்கள் மதம் சம்பந்தப்பட்ட, எங்கள் வழிபாட்டு தலம் சம்பந்தப்பட்ட விவகாரம். அவன் 5 வருஷம் கழித்துதான் வக்ஃபு செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு நீங்கள் யார்? அதுவும் 5 வருஷம் சாதாரண முஸ்லீமா இருக்கக்கூடாது, பிராக்டிசிங் முஸ்லீம். இஸ்லாத்தை நடைமுறை அப்படின்னா என்ன? மோடி அரசாங்கத்தின் சார்பாக ஒரு குழு நியமிக்கப்படும். ஒருவர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் வக்ஃபு செய்வார். அவர் பஜனை போறாரான்னு கண்காணிக்கிறது உளவுத்துறை அதிகாரி பள்ளிவாசல் வாசல்ல. அவர் எந்த பள்ளிக்கு போறாருன்னு பார்ப்பார், பார்த்துட்டே இருப்பார். உளவுத்துறைக்கு அதான் வேலை. இனி வருங்காலத்துல உளவுத்துறைக்கு ராவுக்கு கிடைக்கா இவர் வக்ஃபு செய்வதற்கு தகுதி பெற்றுட்டார். ஏன்? இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துகிறார். இன்னொருத்தரை பத்தி ரிப்போர்ட் மோடிஜி கொடுப்பாங்க. மோடிஜி இவர் இன்னும் ஹஜ்ஜுக்கு போகவே இல்லை, இஸ்லாத்தில் ஒரு அடிப்படையில குறை வச்சிருக்கிறார், இவர் வக்ஃபுக்கு இன்னும் லாயிக் நஹி ஹே, தகுதி இல்லை, இவர் ஹஜ்ஜி செஞ்சாதான் வக்ஃபு பண்ண முடியும், அப்போதுதான் இவர் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய முஸ்லீம். இன்னொரு நோன்பு வைக்கல நீங்க, அவங்க லிஸ்ட்ல தூக்கிடுவாங்க, இவன் நோன்பே வைக்க மாட்டேங்கிறான், நான் பார்த்துட்டவன். அவ யோசிச்சு பாருங்க, இவர்களுடைய நோக்கம் வக்ஃபுக்கு சொத்து சேர்த்துடக்கூடாது. அதனாலதான் எதை தடுக்கிறாங்க? முஸ்லிம் அல்லாதவர் தானம் செய்யக்கூடாது, புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர் 5 வருடத்திற்குள்ளாக தானம் செய்யக்கூடாது. தானம் செஞ்சா உனக்கு என்ன பிரச்சனை? அதே மாதிரி கூட பாருங்களேன், முஸ்லிம் அல்லாதவர் தானம் செய்யக்கூடாது. ஆதி காலத்துல முஸ்லிம் மன்னர்கள் கோவிலுக்கு தானம் பண்ணிருந்தாங்க, இந்து மன்னர்கள் பள்ளிவாசல்களுக்கு தர்காக்களுக்கு தானம் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் இந்தியாவில் தமிழகத்தில் வளமையாக இருக்கக்கூடிய ஒன்று. அப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் இந்த சட்டத்தை வக்ஃபிற்கு மாத்திரம் கொண்டு வருகிறார்கள். இங்கே நாங்கள் எழுப்பக்கூடிய கேள்வி என்ன? முஸ்லிம் அல்லாதவர் வக்ஃப் சென்று விட முடியாது. ஒரு விஷயத்தை நாங்க தெளிவா சொல்லுவோம். சம்பல்ல ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் அளவெடுக்கணும்னு உள்ள வந்தீங்க, அபகரிக்க பாத்தீங்க. அந்த பள்ளிவாசலை பாதுகாப்பதற்கு 4-5 பேர் உயிரை கொடுத்தார்கள், ஒரு பள்ளிவாசலை பாதுகாக்க. இன்று நீங்கள் வக்ஃபு சட்டத்தின் மூலம் 1000 பள்ளிவாசலை அபகரிக்க எங்க வந்து நீங்க ஆட்டமும் சேட்டையை காட்டுற?
எங்களை எல்லாம் அப்படி 4 பேர் அங்க செத்து போயிட்டான். பாடியை நீதியின் வழியில் நின்று, உண்மை வழியில் நின்று ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் உங்களை ஓட ஓட விரட்டி அடிப்போம். அல்லாஹ் அக்பர். அந்த நாள் மிக விரைவில் சீக்கிரமான. இந்த வழக்கு இறுதியா உச்சநீதிமன்றத்தில் வழக்குல இருக்கு. 16ஆம் தேதி வழக்குக்கு வரும். உண்மையிலே இந்த நேரத்தில் பலருக்கும் நாம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து பார்லிமெண்ட்ல உளப்பூர்வமா நிறைய பேர் குரல் கொடுத்தாங்க. அவர்கள் அத்தனை பேருக்கும் ஜனநாயக போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். நன்றி செலுத்துகிறோம். உச்சநீதிமன்றம் வரையிலையும் வழக்கிற்கு சென்றிருக்கிறார்கள். 16ஆம் தேதி வழக்கு வருது. இப்ப நமக்குள்ள ஒரே கவலை என்ன தெரியுமா? பாபர் மஸ்ஜிதுக்கு சொன்ன மாதிரி நான் தீர்ப்பை கடவுள்கிட்ட கேட்டேன், இங்கிருந்து ஒரு
அல்லாஹு அக்பர்.